நம்மை பாவங்களிலிருந்து மீட்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப் ஒரு ராஜாவாக தனக்கு சொந்தமான மாநிலங்களில் திருப்தி அடையவில்லை. அவனுக்கு யேசபேல் எனும் பெயருடைய ஒரு பொல்லாத மனைவி இருந்தாள். தேவ ஊழியனான எலியா கூட இந்த பெண்ணின் மீதிருந்த பயத்தால் ஊழியத்தை விட்டே வெளியேற விரும்பினான். நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை விலைக்கு வாங்கி அதை கீரை கொள்ளையாக்கும்படி ஆகாப் ராஜா மிகவும் ஆர்வமாக இருந்தான். நாபோத் அதை அவனுக்கு விற்க மறுத்த போது அவன் மிகவும் மனசோர்வடைந்தான். அதனால் அவனுடைய மனைவி யேசபேல் தலையிட்டு நெறிமுறையற்ற வழிகளை பயன்படுத்தி அந்த சொத்தை ஆகாபின் பேருக்கு மாற்றினாள். இதை 1 ராஜாக்கள் 21வது அதிகாரத்தில் நாம் காணலாம். நாபோத்தை கொலை செய்ததன் நிமித்தம் திராட்சை தோட்டத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். தனது தீய திட்டத்தை நிறைவேற்ற யேசபேல் 2 குண்டர்களை வைத்து நாபோத் தேவனையும் ராஜாவையும் தூஷித்ததாக பொய் சாட்சி சொல்ல வைத்து இறுதியில் அவனை கல்லெறிந்து கொலை செய்ய ஏற்பாடு செய்தாள். எளிமையான வார்த்தையில் கூறுவதானால் நாபோத்தின் சொத்து வலுக்கட்டாயமாக பறிக்கப்பட்டது. ஆகாப் ராஜா இந்த சொத்தை சுதந்திரிக்க சென்ற போது திஸ்பியனாகிய எலியாவை எதிர்கொண்டார். ஆகாபை ஒரு கொலைக்காரன் என எலியா குற்றஞ்சாட்டினார். அவனுடைய இரத்தத்தை நாய்கள் நக்கும் என்றும் அவனுடைய மனைவி யேசபேல் அடக்கம் செய்யப்படாமல் காட்டு மிருகங்களால் உண்ணப்படுவாள் என்றும் தீர்க்க தரிசனம் உரைத்தார். இந்த விஷயத்தில் என்னை ஆச்சரியப்படுத்தியது என்னவென்றால், நாம் நேசித்து ஆராதிக்கும் கர்த்தரின் மன்னிக்கும் இயல்பு. ஆகாப் தன் பொல்லாத மனைவியான யேசபேலின் உதவியினால் செய்த பாவங்களுக்காக மனம் திரும்பிய போது கர்த்தர் இந்த மனிதனை மன்னித்தார். இறுதியில் தண்டனை அவனுடைய சந்ததியாருக்கு மட்டுமே வந்தது, ஆகாபுக்கு அல்ல. இதை 2 ராஜாக்கள் 9வது அதிகாரம் 24-26வது வசனத்தை நாம் வாசித்தோம் எனில் அதை நன்கு புரிந்து கொள்ளலாம். நீதியும் இரக்கமும் உள்ள நம் தேவன் தாம் முன் அறிவித்தபடி யேசபேல் மனம் திரும்பாததால் நாய்கள் அவளை தின்றன. 2 ராஜாக்கள் 9வது அதிகாரம் 32-37வது வசனத்தில் இதை வாசிக்கலாம். கர்த்தரை நாம் ஒருபோதும் கேலி செய்ய முடியாது. ஆனால் மனிதர்கள் எதை விதைக்கிறார்களோ அதையே அறுவடை செய்வார்கள் என்பதே வாழ்க்கையின் இயல்பான உணர்வு. கலாத்தியர் 6வது அதிகாரம் 7வது வசனத்தில், மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண விட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே அறுப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் உன்னதமான தேவன் தம்முடைய இரக்கத்தினால் மனம் திரும்பிய இருதயத்தை கண்டவுடன் இப்படிப்பட்ட விதியை அவர் கடைபிடிக்கிறதில்லை. தேவன் ஒரு நீதியுள்ள நியாயாதிபதி. இந்த உலகத்தில் எந்த மனுஷனும் அவருடைய கண்களிலிருந்து தப்ப முடியாது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அவர் நம் ஒவ்வொருவரையும் அந்த மகா நியாய தீர்ப்பு நாளில் நியாயம் தீர்க்க நம் வாழ்க்கையை உன்னிப்பாக கவனித்து வருகிறார். நாம் மனம் திரும்பாவிட்டால் அந்த மகத்தான நியாய தீர்ப்பு நாளில் நாம் உதவியற்றவர்களாய் நிற்போம். நீதியுள்ள நியாயாதிபதியான நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக நாம் காத்திருக்கிறோம். நேரம் கடந்து கொண்டே இருக்கிறது. நாம் மனம் திரும்பி நம் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி பின்னர் அவருக்காக நாம் காத்திருப்போம்.